கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி மற்றும் இந்திய மருந்து சங்கம் சார்பில் உலக மருந்தாளுநர் தினம் 2024 கொண்டாட்டத்தை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மருந்தாளுநர் தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கோவை மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளிலிருந்து 400 மாணவர்கள் பங்கேற்றனர். மருந்து பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த மருந்தாளுநரின் பங்களிப்புகளை எடுத்துரைக்கும் பதாகைகளை மாணவர்கள் ஏந்திச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கோவை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி.வி. ராம்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி முதல்வரும் ஐபிஏ தலைவருமான முனைவர் டி.கே. ரவி, பிஎஸ்ஜி மருந்தியல் கல்லூரி முதல்வரும் கோவை ஐபிஏ செயலாளருமான முனைவர் எம். ராமநாதன், பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளின் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள், ஐபிஏ அலுவலக பணியாளர்கள் பங்கேற்றனர்.
இன்னைக்கு வேர்ல்ட் ஃபார்மசிஸ்ட் டே, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜாப். அவங்க வந்து ஒரு மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுலேருந்து என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்மசிஸ்ட் தான் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான தினம் இன்னைக்கு. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் எஸ்என்ஆர்என்சன்ஸ் சேரிட்டபிள் சார்பாக, மேனேஜ்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் வந்து உலக ஃபார்மசிஸ்ட் டே. நமது
அவங்களுக்கு போதுங்களா?
நாட்டிலையும் வந்து ஃபார்மசி.